அனைவருக்கும் வெள்ளலூர் நாட்டு விவசாயியின் வணக்கங்கள். நம்ம வாழை மரத்தில் ரெண்டு வாழைப்பூ வந்து இருந்துச்சு. சரி, இன்றைக்கி வெட்டி சமைப்போம். ஏன்னா இன்றைக்கி சனிக்கிழமை, மற்ற நாள்லாம் வேலை முடிச்சு வரதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி வெட்டிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நம்ம குருணையிலேருந்து போகிறோம் பாருங்கள். வெளிநாட்டுக்கு வந்தாலும் விவசாயத்தை விட முடியல, பண்ணிக்கிட்டு இருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. வாழைப்பூ வெட்டியாச்சு. அடுத்து போவோம், முருங்கைக்கீரை வெட்ட போவோம். முருங்கைக்கீரைக்கு அந்த பக்கத்துலேயே தான் முருங்கை மரம் வச்சுருக்கோம். நல்லா ஏழு எட்டு வருஷம் ஆச்சு வச்சு. இந்த வாது ரொம்ப மேலே போயிடுச்சு. இப்போ சீசனை முடிஞ்சு வச்சு கவாத்து பண்ணி விட்ருவோம் உடஞ்சது அப்படின்னு சொல்லி சின்ன வாதை உடைக்கிறேன். கீழே விழுந்துருச்சு. ஆமாம், விழுந்துருச்சு.
போதும்ல? ஆ ஓகே.
எடுத்து நீ எடுத்து மெதுவாக அப்படி ஈக்கி அப்புறம் ஆஞ்சு போட்டு கொண்டு போய் சமைக்க கொண்டு வேண்டியதுதான். பாருங்கள், இப்போ இந்த முருங்கைக்கீரை உங்களுக்கு தெரியும், முருங்கை வச்சவன் வெறுங்கோயோட போக மாட்டான் அப்படின்ற பழமொழியாக இருக்குது.
அந்த வாழை அது போதும். அது சின்ன வாழை.
அவ்வளோதுக்கு அதில் இரும்பு சத்து இருக்குது. அவ்வளோ ஆரோக்கியமான உணவுப் பொருள் வந்து கீரை. என்ன நம்ம மக்கள் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு அதை அதிகமாக சமைக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஆயணும் அப்படின்னு. அதே மாதிரி வாழைப்பூ அப்படி தான்.
சம்பளத்தை போதும்.
வாழைப்பூவில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. மூல நோய்க்கு, ரத்த கொதிப்புக்கு, சர்க்கரை நோயை கூட குணப்படுத்தும்னு சொல்கிறாங்க. ரத்தப்போக்கு. அந்த வீட்டுக்கு வந்தாச்சு சமைக்கிறதுக்கு. அதுக்கு பூராத்தையும் தோலை உரிச்சு போட்டு காம்பு எடுத்து போட்டு சமைக்க வேண்டியது. நானும் என் தம்பியும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் பாருங்க, சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் அந்த எல்லாத்தையும் உரிச்சு முடிச்சுட்டு அந்த கடைசியாக வெள்ளையாக இருக்கும், அதை எடுத்து சாப்பிட்றது. அப்போ வீட்டில் திட்டுவாங்க, கரை பிடிக்கும்னு. ஓகே, எண்ணெயை ஊற்றியாச்சு. அடுத்து சட்டியை ஏற்றியாச்சு. எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச சோள சிம்மில் வச்சுட்டு கடுகு உளுந்து சீரகத்தை போட்டு லைட்டாக அப்படியே வெங்காயம் ப பட்டை மிளகா போட்டு லைட்டாக வதக்க வேண்டியதுதான். வேறு எதுவுமே தேவையில்லை. ஒரு கொஞ்சோண்டு உப்பு வந்து எண்ணெயிலே போட்டோம்னா நல்லாயிருக்கும், வதங்கும். எல்லா காய்கறிலையும் சாரும். அது மாதிரி வெங்காயம் டக்குன்னு வதங்கும். போட வேண்டிய நீ அள்ளி போடுங்க. வாழைப்பூவை முதல்ல போட்டுருவோம். ஏன்னா வாழைப்பூ கொஞ்சம் நார்ச்சத்து தன்மை உடையது. வாழை வாழைப்பூ போட்டு அப்புறம் தான் முருங்கைக்கீரை போடணும். நான் டக்குன்னு கொஞ்சம் வெந்துரும்ல, போட்டாச்சு. எல்லோரும் பாருங்கள், நான் நடைமுறைப்படுத்துங்க தான் சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு ஒரு தடவையாச்சும் சாப்பிட்ணும். இதெல்லாம் முருங்கைக்கீரையை வாழைப்பூ தனித்தனியாக கூட சாப்பிடலாம். கூட்டு வச்சு நிறையா வெரைட்டி வெரைட்டியாக பண்ணலாம். நம்ம இங்கே இருக்கனால பண்ணுறோம், வெளிநாட்டில் இருக்கனால. அவ்வளோ. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து மஞ்சத்தூளை போட்டு நல்லா வதங்க விட்டு அவ்வளோ அப்படியே பூண்டை நச்சு போட்டு இறக்க வேண்டியதுதான். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.